ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உதயமாகும் இந்த நல்ல நாளிலேயே உன் கவலைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியையும் உதயமாக்குவதற்காகவே இந்த வராகியம்மா இப்போது உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா கவலை, கஷ்டம், பிரச்சனைன்னு வாழ்ந்துகிட்டு இருந்த உனக்கு இப்போது சந்தோஷம் கிடைக்கும் வகையில ஒரு சிறப்பான அதிசயத்தை நிகழ்த்த போறேன். என்ன நடந்தாலும் எதுக்கும் நீ கவலைப்படாத. தேவையற்ற சிந்தனைகளை மனசுல போட்டு குழப்பிக்காம நம்பிக்கையோட என் வராகி அம்மா எனக்கு நல்லதை செய்வாங்கன்ற எண்ணத்தோட என்னை நோக்கி நீ ஓடி வந்தாலே மற்ற எல்லாத்தையும் என் அருளின் மூலமா நான் உனக்கு சிறப்பாக நடத்தி முடிச்சிருவேன். நீ எந்த விஷயத்தையும் நினைச்சு எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் பாதையில நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி செய்ய போறேன். என் மேல நம்பிக்கை வச்சு நீ பொறுமையாக இருந்தாலே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில எல்லா விஷயமும் உன் இஷ்டப்படி நடக்க ஆரம்பிச்சிரும். உனக்கு இருக்கும் சோதனைகளையே என் ஆசீர்வாதமா மாத்தி அதன் மூலமா உனக்கான விஷயங்களை உனக்கு சாதகமா மாறும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என் பொறுப்புல விட்டுட்டினா உனக்கு எந்த கவலையும் இருக்காது என் செல்லமே. உனக்கான அன்பை கொடுத்து ஆசீர்வதிச்சு உன்னை நல்லபடியா வலிமையா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சில சமயங்கள் தனியாக உட்கார்ந்து ரகசியமாக இரவு பொழுதில் அழுவதையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு உனக்கான ஒரு கஷ்டத்துக்கு முடிவு காலத்தை கொடுக்கும் நாளாக இந்த நாளை, இந்த விடிவு காலத்தை உருவாக்கியிருக்கேன். யாருக்கிட்டையும் சொல்லாத உன் மனவேதனைகள் அனைத்தும் எனக்கு தெரியும் என் செல்லமே. உன் கண்ணீரை தொடச்சு இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்படியும் நீ சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கும்மாளமுமா வாழும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். நீ தவிர்க்க நினைக்கிற துன்பங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையிலேருந்து தீர்த்து வச்சு உன்னை இன்பமாய் மகிழ்ச்சியாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எந்த கஷ்டமும் இல்லாம எல்லா நல்ல வெற்றிகளையும் பெற்று உன் வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். எல்லா வகையிலும் உனக்கு நன்மையை செஞ்சு என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லமே. என் அருள் இப்போது உனக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கை இறுக்கமா பிடிச்சிக்கோ. என் கைகள் கண்டிப்பாக உன்னை தாங்கி உயர்த்தும். என் அருள் மூலமாக உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சு தர்றேன். என்னை நம்பி வந்த யாரும் தோத்து போனதாக சரித்திரம் கிடையாது என் செல்லமே.
இந்த வராகி அம்மா உன் பொறுமையை தான் சோதிக்கிறனே தவிர உன் நம்பிக்கையை ஒருபோதும் சோதிக்க மாட்டேன். ஏன்னா நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஆழமானது, உறுதியானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பொறுமையோடவே இருக்கிறியா அல்லது பொறுமையை மீறி கோபப்படுறியா அல்லது தப்பு செய்றியான்றதை சோதிக்கும் விதமாக உன் பொறுமைக்காக தான் நான் உனக்காக சில சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதையும் தாண்டி கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நன்மையாக நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் இந்த வராகி அம்மா கிட்ட சொல்லிட்டினாலே உன் பாதையை நான் ஒளிரச் செய்வேன். என்னை மனசார நினைக்கிற உன் இதயத்துக்குள்ள நான் குடியேறி உனக்கான நல்ல வழிகளை காட்ட போறேன். பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு பொறாமையை அழிஞ்சிட்டு அன்பை மட்டும் எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கோ. பொறாமை அழிஞ்சு போகட்டும், பயம் விலகி ஓடட்டும். துன்பம் எதுவுமே இல்லாத இன்பமயமான வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லா சோதனைகளும் உன்னை பலமாக்கும் விதமாகவே உன் வாழ்க்கையில கொடுக்கப்பட்டிருக்கு. என்னை நம்பி வாழும் உனக்காக நல்வழிகளை நிச்சயம் நான் காட்டுவேன். அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய உனக்கு அழகாக எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக இனி உன் வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே தொடரும்படி செய்ய போறேன். என் அருளால உனக்காக அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் கவலைகளையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லிட்டினாலே உன் பாதையை நான் ஒளிரச் செய்வேன். உன்னுடைய இதயத்தில் குடியிருக்கும் இந்த வராகியம்மா இனி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எதிர்பார்ப்பதை விட உனக்கு சிறப்பாக செஞ்சு தந்துடுறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்றே ஒரு முடிவு கட்டிடுறேன் என் செல்லமே. நீயும் தேவையற்ற மனக்கலக்கங்களை தூக்கி எறிஞ்சிடு. இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன்றதை புரிஞ்சுக்கிட்டு மன அமைதியோட இரு. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது என் செல்லமே. உன் முதுகுக்கு பின்னால இருந்து குத்தக்கூடிய மனிதர்களையும் உன்கிட்ட நல்லா பேசிட்டு உனக்கு பின்னால உன்னை பத்தி தப்பா பேசும் மனிதர்களையும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பும் உனக்கு நிச்சயமாக உன் விதியை மாற்றி அமைச்சு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் கைகளில் உன் வாழ்க்கையில எதை எப்போ கொடுக்கணுமோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். கவலையும் பயமும் உனக்கு வேண்டாம். எதிர்காலத்தை பற்றி யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாறு. எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படியும் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நிச்சயம் பலன் கிடைச்சே தீரும் என் செல்லமே.
ராஜ வாழ்க்கையை வாழ ஆசைப்படக்கூடிய உனக்கு மகிழ்ச்சியான காலங்களை வரவழைச்சு கொடுக்கிறேன். இனிமே உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் அனைத்தும் தங்குதடையின்றி வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் பேச்சை மதிச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க. உன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீரும் என் செல்லமே. உனக்காக உதவி செய்ய யாருமே இல்லையேன்னு ரொம்ப நாளா மன வருத்தம் கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உனக்கான உதவியை செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். எப்போதும் எந்த விஷயத்தில் என்ன முடிவை எடுத்தாலும் அதில் தெளிவாக இரு. உன் மனசு பல விஷயங்களை உனக்கு ஞாபகப்படுத்தி உன்னை குழம்ப செய்யலாம். ஆனா நீ தெளிவாக இருந்தீனா எல்லா குழப்பங்களிலிருந்தும் உன்னால மீண்டு வர முடியும். என்னை நம்பி நீ முடிவெடுக்கும் போது எல்லா செயல்களிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து கண்டிப்பா உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போவேன் என் செல்லமே. உனக்கு எது தேவையோ அதை உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு எது தேவையில்லையோ அதை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைப்பேன். நான் உன்னிடமிருந்து விலக்கி வைக்கிற எதையும் நீ ஒருபோதும் தேடி போகாதே என் செல்லமே. உனக்கு என்ன வேணும்னாலும் உண்மையான மனசோட என்ன மனசுல நினச்சிக்கிட்டு அதை சொன்னீனா போதும். எல்லா வகையிலும் உனக்கு பயன் கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் கடமையை சரியாக செய்யக்கூடிய உனக்கு எது தேவையோ அது நிச்சயம் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ யாரையும் எதிர்பார்த்து வாழாதே. உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. இத்தனை நாளா பொறுமையாக காத்திருந்த உனக்காகவே உன்னுடைய வலியையும் வேதனையும் போக்கி அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித்தரப்போறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஆரம்பமாக போகுது. உன் வாழ்க்கை என்னிடம் ஒப்படைச்ச பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு நீ முயற்சி செய்யாதே. நீ உனக்கு உண்மையான ஆளாக இருந்தா போதும். உன்னை பெத்தவங்களுக்கு நீ உண்மையா நடந்துக்கிட்டா போதும். நீ உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் மனசுக்கும் உன்னை பெத்தவங்களுக்கும் உண்மையாக இருந்தாலே உன்னைக்கு தானாகவே நல்ல பேர் வந்து சேர்ந்துடும் என் செல்லமே. வீணாக குழப்பம் கொள்ளாம உன் மனசை சுத்தமா வச்சுக்கோ. இந்த வராகி அம்மா உன் கூடவே தானே இருக்கேன். கண்டிப்பா உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு தர்றேன். நீயும் கவலையை விட்டுட்டு மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழந்துட வேண்டாம். உனக்கு தேவையான மன நிம்மதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வருங்காலத்தை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
இதுவரைக்கும் உன்னை கைப்பிடிச்சு வழி நடத்தி போன இந்த வராகியம்மா இந்த முறையும் உன் குறிக்கோள்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். என்ன மனசுல நினைச்சு வாழக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எல்லாமே நல்லபடியா நடக்கணுன்ற ஆசையோட எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் தோற்று போகவோ துவண்டு போகவோ விட்டுட மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில உன்னுடைய நிலைமையை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்க உனக்கு இனி எல்லாத்தையும் நல்லபடியா உன் விருப்பப்படியே சிறப்பாக நடத்தி முடிச்சிடுறேன். என்ன செஞ்சாலும் நான் உனக்கு நன்மையாக நல்ல விதமாகவே செய்து முடிப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. மனசுல எந்த குழப்பமும் இல்லாம அனைத்து விஷயங்களையும் நிம்மதியாக செய்ய பழகு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டியது, இனிப்பான நிகழ்வுகளை உனக்கு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. உனக்கு என் மேல எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்போதைக்கு உனக்கு சூழ்நிலைகள் சரியில்லாம இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்றேன். உன்னை படைச்ச எனக்கு உனக்கு என்ன செய்யணும்னு நல்லா தெரியுமென் செல்லமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இங்கு யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. கூடிய சீக்கிரம் உன்னை உயர்த்தி உன்னுடைய நல்ல குணங்களை இந்த உலகம் புரிஞ்சுக்கும்படியும் உன்னுடைய திறமை இந்த உலகத்துக்கு தெரிய வரும்படியும் உன் வாழ்க்கைய வெற்றி வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு. வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே நல்வழியை நான் காட்டுவேன் என் செல்லமே. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில அற்புதங்களை நடத்த போறேன். எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கான நல்வழிகளையும் நான் உண்டாக்கி தர்றேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல வழிகள் பிறக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் அது அனைத்தையும் உனக்கு சாதகமா இந்த வராகியம்மா நான் மாத்தி கொடுக்கிறேன். எப்போது முக்கியமான முடிவை எடுக்க வேண்டி வந்தாலும், எப்போதாவது ஒரு முக்கியமான அவசரமான செயலை செய்ய வேண்டி வந்தாலும் என்ன மனசுல நினச்சிக்கிட்டு உனக்கு என்ன தோணுதோ அதை சரின்னு செய்ய பழகு. நீ செய்யக்கூடிய முடிவுகள் சிறப்பாக சந்தோஷமாக அமையும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். அதுல உனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய கசப்பான நிகழ்வுகளையும் நினைவுகளையும் உன்னிடமிருந்து விடுவிச்சு நடக்க போற எல்லாத்தையும் நன்மையாக உனக்கு நடத்தி தர வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். உன் துன்பங்கள் எல்லாமே அந்த சூரியனை பார்த்த பனித்துளி போல கரைய போகுது. உன் வாழ்க்கையில எதை எப்போ செஞ்சு கொடுக்கணும்னு நான் ஏற்கனவே தீர்மானிச்சு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அதன்படி ஒவ்வொன்றா நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா உனக்கு நடக்க ஆரம்பிக்கும். அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துட்றேன். எல்லா வகையிலும் நீ வெற்றி காணுவாய் என் செல்லமே.
நம்பிக்கையோடும் பொறுமையோடும் புன் சிரிப்போடும் உன்னுடைய செயல்களை மட்டும் நீ சரியா செஞ்சினாலே போதும். எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சிருவேன். என் துணையோடு நீ வாழ்க்கையவே ஜெயிக்கப் போகிறாய்.